தஞ்சம், திருவரங்கனே தஞ்சம், தஞ்சமடைந்த நம் ராமானுஜரே தஞ்சம். சூடி கொடுத்த சூர்கொடி கோதினாச்சியார் ஸ்ரீ மத்திய விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஹேதவே நந்த நந்தன சுந்தரி ஹோதாய் நித்தியமங்கலம். ஜெய்ஹிந்த், ஜெய்ராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி தென்னாட்டிற்கு இறைவா போற்றி ஸ்ரீராம சாஸ்திரம் ஸ்ரீ ஆண்டாள் வாஸ்து கோ ஃபவுண்டர் மற்றும் ஆண்டாள் வாஸ்து அகாடமியோட ஃபவுண்டர் மற்றும் கட்டிடக்கலை வல்லுநர் மற்றும் பண மன வளக்கலை நிபுணர். இன்றைக்கி ஆக்சுவலாகவே அற்புதமான நாள். இன்றைக்கி வந்து மக்களுக்கு வந்து money attraction கிளாஸ் லெவல் ஒன்று நடத்த போகிறாங்க அண்ணன். ஒரு பெரிய லெவலில் மேசிவ் ப்ரோக்ராம், செம்ம ஏசி ஹாலில் செம்மையாக ப்ரோக்ராம் நடக்கும். பணத்தை வந்து நீங்கள் ஈர்க்கணுமா சார் அப்படின்னு கேட்டால், பணம் வந்து உங்களை ஈர்க்கக்கூடிய அற்புதமான விஷயத்த டாக்டர் ஆண்டாள் பி சொக்கலிங்க அண்ணா சொல்ல போகிறாங்க. ஒரு பெரிய மாசிவான ப்ரோக்ராம். நீங்கள் நிச்சயமாக நம்ம அண்ணனோட ஃபாலோயர் அப்படின்னா நீங்கள் money attraction கிளாஸ் வந்து கற்றுருக்கணும். இதுதான் உண்மை. பணத்தை நீங்கள் போய் தேடுறதை விட பணம் உங்களை தேடக்கூடிய அற்புதமான கலைகளை லெவல் ஒன்றில் சொல்லித்தர போகிறார். ஒரு பெரிய லெவலில் இன்றைக்கி கிளாஸ் நடக்க போது ஒரு பெரிய வாழ்த்து தெரிவிச்சுக்கலாம். நீங்கள் சார் உள்ளே போவீங்களா சார்னா நான் உள்ளே போக மாட்டேன். ஏன்னா நம்ம ராமானுஜர் மாதிரி நடக்கிற விஷயத்த அப்படியே சொல்லிவிடுவோம். அதனால நம்ம எதுவும் உள்ளே போகல. அடுத்தது ப்ரோக்ராம் பார்த்தீங்கன்னா ஆண்டாள் அகாடமியில் ஆக்சுவலாகவே மே மாதம் முப்பதாம் தேதி, முப்பத்தி ஒன்றாம் தேதி, ஒன்றாம் தேதி, ரெண்டாம் தேதி அது சென்னையில் கிளாஸ் நடக்க போகுது. அதுவும் சூப்பரான ஆண்டாள் வாச அகாடமியோட ஃபஸ்ட் கிளாஸ் கிளாஸு, மூணாவது கிளாஸு பயிற்சி வகுப்பு, அதாவது மூணு. நீங்கள் ஏன் சார் நான் வாஸ்து வந்து கற்றுக்கணும் அப்படின்னு நீங்கள் நிச்சயமாக கேட்டிங்கன்னா, வாஸ்து வந்து நம்ம எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். நம்ம வாஸ்துனா என்ன நினச்சிக்கணும் அப்படின்னா, ஐயோ பரிகாரம், ஏதாவது மந்திரம் தந்திரம் எந்திரம்னு நினச்சிக்கிறோம். கிடையவே கிடையாது. இயற்கை universe ஐ வந்து சரியாக அமைக்கிறது தான் வாஸ்து. இயற்கைனா என்ன? இயற்கை பஞ்சபூதங்கள். பஞ்சபூதம் எங்கே இருக்குது? நீர் இருக்கிற இடத்துல நீர், நெருப்பு இருக்கிற இடத்துல நெருப்பு, நிலம் இருக்கிற இடத்துல நிலம், காற்று இருக்கிற இடத்துல காற்று, ஆகாயம் இருக்கிற இடத்துல ஆகாயம். இது போன்று சரியா அமைக்கிறது தான் என்ன பண்ணும் விஷயம் வாஸ்து. நீங்கள் நிச்சயமா என்ன பண்ணணும், ஒரு மனை வாங்கணும் அப்படின்னா எது போன்ற விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும் நம்ம அப்படிங்கிறது ஆண்டாள் வாஸ்து அகாடமியில் நம்ம சொல்லித்தரோம். ஆண்டாள் வாஸ்து அகாடமி வந்து பரிகாரமே சொல்லாத விஷயம். அந்த பயிற்சி வகுப்புல பரிகாரம் கிடையாது யாருக்குமே. உங்களுக்கு அற்புதமாக சென்னையில் உள்ள நண்பர்களுக்காக ஒரு மேசிவாக சென்னையில கிளாஸ் எடுக்க போகிறோம். நந்தனத்தில் தான் அந்த கிளாஸ் சென்னையில். நிச்சயமாக மே வந்து முப்பதாம் தேதி, முப்பத்தொன்னாம் தேதி, ஒன்றாம் தேதி, ரெண்டாம் தேதி நிச்சயமாக கால் பண்ணுறவங்க கால் பண்ணுங்க. ஒரு பெரிய மாற்றம். ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, வாஸ்து நிச்சயமாக நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. அப்போ எதுவும் பரிகாரம் பின்னாடி யாரும் போக மாட்டீங்களா?
அப்போ இதுதான் ஃபண்டமெண்டல் தெரிஞ்சுக்க. அப்போ வாஸ்து படி வீடு கட்டினா முதல்ல என்னன்னா நிம்மதியான கிடைக்கும், நிம்மதியாக வாழக்கூடிய விஷயம் கிடைக்கும். ஒரு மனிதன் வாழ்க்கையில் நிம்மதி இருந்தால் தான் அடுத்த கட்ட நகருக்கே போக முடியும். அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை அது இதுனா எப்படி படுத்து தூங்க முடியும்? ஒரு மனிதன் நிம்மதியாக தூங்கணும், போய் படுத்தா தூங்கணும். நேற்று நான் எனக்கு சரியான கண்ணு வலி வந்துருச்சு. நேற்று நான் பத்து மணிக்கெலாம் வந்துட்டேன், வந்து படுத்துட்டேன், நல்லா தூங்கினேன். காத்தால ஏழுக்கு தான் எழுந்தேன். ஒரு மனிதன் வந்தால் படுத்தா தூங்கணும், அதுதான் வாழ்க்கை. இவ்வளோதான் பணம் இருக்கட்டும், பணம் இருக்காட்டா தூக்கம் வராது. நைட்டு வந்து இன்ஜெக்ஷன் போட்டு தூங்குறது, டேப்லெட் போட்டு தூங்குறது, அப்புறம் ட்ரங்க்ஸ் அடிச்சுட்டு தூங்குறது, ட்ரக்ஸ் அடிச்சுட்டு தூங்குறது, இந்த விஷயம்லாம் இருக்குது. நான் அதுக்குள்ளெல்லாம் வரல. உண்மையிலே நேற்று படுத்தா அப்படியே காத்தால தான் எழுந்தேன், தூக்கம். இது நான் இருக்கேன் பாருங்க, மலை என்ன மலை, மேற்கு தொடர்ச்சி மலை. உண்மையாக சொல்கிறேன், இந்தியாவினுடைய மிகப்பெரிய விஷயமே இந்த மேற்கு தொடர்ச்சி மலை தான். நான் உண்மையாக சொல்கிறேன், மேற்கு தொடர்ச்சி மலை எப்பயுமே பசுமையாக இருக்கும். இன்னொரு மலை இருக்கு, ஆப்போசிட் மலை, கிழக்கு தொடர்ச்சி மலை. இந்த கிழக்கு தொடர்ச்சி மலை அங்கங்க விட்டு விட்டு கிடக்கும், கண்டினியூட்டி கிடைக்காது. ஆனால் மேற்கு தொடர்ச்சி மலை கண்டினியூவாக இருக்கும். இது எப்போ பார்த்தாலும் மேற்கு தொடர்ச்சி மலை பசுமையாக இருக்கும். ஆனால் கிழக்கு தொடர்ச்சி மலை என்ன பண்ணும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, பருவ காலங்களில் மட்டும்தான் பசுமையாக இருக்கும். இந்த காற்று இங்கே மணிக்கு கிலோ அறுபத்தஞ்சு கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசுது. தம் இன்னைக்கு ஆனால் காற்றுல மேலே உட்காந்தேன், லேசாக குறைஞ்சி மான கிளைமேட் சீசன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. குற்றாலத்தில் தண்ணி ஜம்முன்னு வருது. உண்மையாக சொல்கிறேன், நீங்கள் நிச்சயமாக ஒவ்வொருத்தரும் நம்ம இருக்கிற இடத்துலயே நாலு இடம் வாங்கி வச்சுக்கணும், அஞ்சு இடம் வாங்கி வச்சுக்கணும் அப்படின்னா நம்ம கனவு காணுவோம். நம்ம பையனுக்கு வந்து ரெண்டு கோடி போட்டு செலவு பண்ணணும், ஒரு கோடி போட்டு செலவு பண்ணுங்கிற கான்செப்ட்லாம் விட்டுட்டு நிச்சயமாக இந்த இடத்துல இந்த பூமியில் இங்கே ஒரு இடம் வாங்குங்க, வாழ்க்கையே மாறி போயிடும். சார் முதல்ல உங்களுக்கு இடம் இருக்கா சார் அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக எனக்கு இடம் இருக்குது. நான் வந்து அண்ணன் சொன்னக்கூடிய இடத்துல நானும் டே ஒரு இடம் வாங்கி வாங்கிக்கிறா அப்படி அப்படின்னு சொன்னார். ஆனால் நீ இடம் வாங்கினா வேலை தத்துருவ, உன் பொட்டாட்டி பேரில் வாங்குறா சொல்லி என் ஒய்ஃப் பேரில் வாங்கி கொடுத்தாரு. உண்மையாக சொல்ல, நான் எந்த மனை எது இதெல்லாம் நான் கேட்கவே இல்லை. நான் வாங்கினதுக்கப்புறம் எனக்கு பெரிய மாற்றம், பெரிய பெரிய கான்டாக்டு, பெரிய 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 லெவலில் இப்போ இன்னைக்கு நான் வந்து ஆண்டாள் வாஸ் அகாடமியில் ஒரு கிளாஸ் எடுக்கிற அளவுக்கு நான் வளர்ந்துட்டேன். இதுதான் பெரிய விஷயம். மக்களுக்கு வந்து நல்ல விஷயத்தை பண்ணுறோம். இன்றைக்கி என்ன பண்ணுறாங்க மக்கள், ஏதோ ஒரு கஷ்டம் இருக்குது அப்படிங்கிறதுக்காக கையில் வந்து நவரத்தின கல் போட்டால் சரியாக போயிருமா, இல்லை கையில் கயிறு கட்டினா சரியாக போயிருமா அப்படின்னு மக்கள் எதை நோக்கி போகணும்னு தெரியல. இன்றைக்கி காத்தலாங்காட்டி தூங்கி எழுந்தா ராசி பலன் பார்க்கறது, இன்றைக்கி இந்த கலர் சட்டை போட்டால் சரியாக போயிடும், இல்லை இந்த கலர் இது கிழக்க போனால் சூளம், வடக்க போனால் சூளம்னா நமக்கு என்ன?
ஒரு கெடிகாரம் ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை ஏழு ஏழரை பார்த்துட்டு போகுது. நம்ம தான் ஏழரை, எட்டரை, ஒம்போதரை, பத்தரைன்னு தடுமாறி கிடக்குறோம் நிச்சயமா. அப்ப வாழ்க்கையில நம்ம சின்ன சின்ன விஷயங்களை பெரிய பெரிய விஷயத்தோட கனெக்ட் பண்ணி நம்ம அப்படியே முடங்கி போய் கிடக்குறோம். அப்ப நம்ம என்ன பண்றோம்? இந்த பூமி என்ன பண்ணுனா, இங்க நான் இந்த மே மேற்கு தொடர்ச்சி மலையில இடம் வாங்கி கொடுத்ததுக்கு அப்புறம் ஒரு பெரிய மாற்றம். நான் உண்மையா சொல்றேன், இதுல எனக்கு ஒண்ணுமே கிடையாது. நான் வந்து ஒரு வழிபா வழிபோக்கன் மாதிரி, இந்த அப்படி திருச்சிக்கு போங்க, இந்த சென்னைக்கு போர்டு மாதிரி நான் வந்து நினைக்கிறேன். நான் இடம் வாங்கினதுக்கு அப்புறம் எனக்கு பெரிய மாற்றம். இங்க இடம் வாங்கின எல்லாருக்குமே பெரிய மாற்றம். இதுல என்ன இருக்கு? நம்மளுடைய கிளைண்ட்டு நான் சொக்கரை ஃபாலோ பண்றேன், சொக்கு சொல்ற விஷயத்தை அவ்வளவுமே பிளைண்டா ஃபாலோ பண்றேன் அப்படின்னா என்ன பண்ணுவான்? நானே நேற்று தான் ஃபாலோ பண்ணேன். உண்மையா சொல்றேன். என்கிட்ட ரெண்டு கெட்ட பழக்கம் இருக்கு, அயோக்கிய பழக்கம்னு சொல்லுவேன். ஒன்று காப்பி டீ குடிக்கிற பழக்கம், சொக்கு நிப்பாட்டிட்டாரு. இன்னொன்று பனியன் போடுற பழக்கம். நேற்று ஒருத்தர் கிளாஸ்ல வந்துட்டு என்ன சொல்றாரு அப்படின்னா, பிரமிச்சு போயிட்டேன். அந்த பையன் ஃபர்ஸ்ட் நாள் கிளாஸ்ல வந்து சொன்ன உடனே பனியனை கழட்டி தூக்கி உரமா போட்டான். அப்புறம் கற்காலி மாலை போட்டு அவனு தூக்கி போட்டான். ஏன்னா ஒரு கிளாஸ்ல படிக்கிற பையனே பனியை கழட்டி போட்டானே, நம்ம அயோக்கியத்தனமா இருக்கமே, முட்டா பயலா இருக்கமேன்ட்டு உண்மையில நேற்று தான் நான் பனியன் போடல. எனக்கு ஒரு பழக்கம், பனியன் போட்டு தான் போடணும்னு உடம்பு தெரியுமேன்னு, அது ஒரு விஷயம். சரி, நம்ம சொக்கு சொன்ன விஷயத்துல ரெண்டு ஃபாலோ பண்ணல. ஒன்று என்னடான்னா பனியன் போடுறது, இன்னொன்று அவர் காஃபி டீ குடிக்கிறது இல்லை, காஃபி டீயை விட்டுட்டாரு. இப்போ புதுசாக என்ன பார்த்துட்டாருன்னா, சூரியன் வர்றதுக்கு அப்புறம் சாப்பிட்றாரு, சூரியன் மறையிறதுக்கு முன்னாடி சாப்பிட்றாரு. இந்த விஷயத்தை நம்ம பிளைண்டாக ஃபாலோ பண்ணணும். அப்போ நம்ம முன்னோர்கள்லாம் இந்த விஷயத்தை தான் பண்ணாங்க. அப்போ நம்ம சொக்கரோட ஃபாலோ, நம்ம சொக்கோட வாழ்றோம். இந்த சொக்கு வாழக்கூடிய இடத்துல நமக்கு ஒரு இடம் தான் என்ன பெருமை தானே. நிச்சயமா சொல்றேன், சென்னையோட அடுத்த சென்னையில எப்படி ஜெயலலிதா இருக்கையில போயஸ் கார்டன் எவ்வளவு ஃபேமஸ் ஆச்சோ அதே மாதிரி ஒரு நாள் நான் சொல்லக்கூடிய விஷயம் இன்னைக்கு நான் சொல்றேன், எழுதி வச்சுக்கங்க. சொக்கு வாழக்கூடிய இந்த இடம் மீண்டும் ஒரு போயஸ் கார்டன். உண்மையா சொல்றேன், இந்த இடம்லாம் குட்டி போடாது, இந்த இடம் குட்டி போடாது. இருக்கிறப்ப இடம் வாங்கிட்டா சிறப்பான விஷயம், அவ்வளவுதான். அப்ப நிச்சயமா என்ன பண்ணணும், நம்ம நிச்சயமா இங்க இடம் வாங்கணும். ஏன்னா தூய காற்று, அற்புதமான காற்று, இயற்கை காற்று, அழகான தண்ணி, ஃபர்ஸ்ட் கிளாஸ் தண்ணி, நிலத்தடி நீர் எந்த மாசும் கிடையாது, சூப்பரான தண்ணி. நல்லா போய் ஜம்முன்னு குற்றாலத்துல குளிக்கலாம், செம்மையா இருக்கு. கிளைமேட்டை பாருங்க, செம்ம. அதை விட மேற்குல மலை, மேற்கும் தெற்கும் மலை ஒரு குடும்பத்துல உறவை சரி பண்ணும். இப்போ உங்க வீட்டுல ஒரு பையன் இருக்கா அப்படின்னா மருமகளா வரமாட்டான், மகளா வருவா. உங்க வீட்டுல ஒரு மகன் இருக்கா, மாப்பிள்ளை வரணும் அப்படின்னா மகனா வருவான். அப்ப தென்மேற்கு அப்படின்னு சொல்லக்கூடிய வாஸ்துப்படி அந்த இடம் உயரமா இருக்கும் பொழுது உங்கள் வாழ்க்கை அற்புதமா இருக்கும். அவ்வளவுதான் சொல்லிட்டேன். நான் இன்னும் ரெண்டு வருஷத்துல இந்த சென்னையில எப்படி போயஸ் கார்டனோ அதே மாதிரி இந்த மேற்கு தொடர்ச்சி மலை இது போயஸ் கார்டன் ஆக்குவோம். ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆயிரும். அப்ப நம்ம என்ன பண்ணணும், நம்ம வந்து கல்யாணம் வந்து பெரிய லெவல்ல ஊரே கூப்பிட்டு ஒரு ஆயிரம் பேரை ரெண்டாயிரம் பேரை கூப்பிட்டு எல்லாம் பஃபே சிஸ்டம், கையேந்தி தட்டு பிச்சை எடுத்து தட்டு எடுக்கிற மாதிரி சாப்பாடு போட்டு எல்லாத்தையும் கூப்பிட்டு எல்லாரும் சாப்பாடை வீணாக்கி பெரிய நான் தான் பந்தா காட்டுறது, ஃபோட்டோ ஷூட்டு, மெ மெஹந்தி ஷூட்டுன்னு சொல்லி எல்லா ஷூட்டை போட்டுட்டு பணத்தை தேவையில்லாமல் செலவு பண்ணாதீங்க. நான் இதை தான் சொல்கிறேன். எனக்கு சொல்ல அன்னைக்கு ஆள் இல்லை, இன்னைக்கு உங்களுக்கு சொல்றதுக்கு நான் ஒருத்தன் இருக்கேன். நான் என் தம்பி கல்யாணத்தை பெரிய லெவலில் நான் திருச்செந்தூர் முருகர் கோயிலில் தான் பண்ணேன், தப்பு சொல்லலை. ஒரு பதினே பதிமூணு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு எழுபது லட்சம் செலவு பண்ணேன். பதிமூணு வருஷத்துக்கு முன்னாடி எழுபது லட்சம் செலவு பண்ணேன் என்னுடைய தம்பி கல்யாணம். ஒரு ரெண்டாயிரம் பேரை கூப்பிட்டு போனேன். ஆனா இன்னைக்கு என் பொண்ணு கல்யாணம் நடக்குதுன்னா பொண்ணு மா மாப்பிள்ளை வீட்டில் நாலு பேர், எங்க வீட்டில் நாலு பேர், என் சொந்தத்தையே கூப்பிட மாட்டேன். இதுதான் உண்மை. இந்த செலவுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா நிச்சயமா இங்க ஒரு இடம் வாங்கி கொடுக்கலாம். பொண்ணோட வாழ்க்கை நல்லா இருக்கும், மாப்பிள்ளையோட வாழ்க்கை நல்லா இருக்கும். இதுதான் உண்மை. அப்ப நம்ம என்ன பண்ணணும்? தேவையில்லாம நான் கல்யாணம் பண்றேன், இருக்கிற இடத்துல இடத்த வாங்கி குவிப்பேன் அப்படிங்கிற விஷயம்லாம் இல்லாம நம்ம வாழ்ற வாழ்க்கை நம்ம குழ இந்த குழந்தைகளுக்கு வாழக்கூடிய வாழ்க்கையில குழந்தைகளுக்கு என்ன வேணும்? மன நிம்மதியை கொடுக்கணும், நிறைவை கொடுக்கணும். அப்ப இந்த இடத்துல தெருக்கூத்து பேசுமா சார்? தெருக்கூத்தே பேசாது. எதுதான் பேசும்? பின்னாடி எனக்கு பின்னாடி இருக்க மலை, இந்த மலை வந்து பாத்தீங்கன்னா ஒரு மலை அம்மர், ஒரு மலை அப்பர். இது எல்லாருமே இங்க தென்காசியில உள்ளவங்க எல்லாருமே சொல்லுவாங்க, இந்த மலை அம்மர், அந்த மலை அப்பர். இது அட்டகாசமான செம்ம மாசான இடம். நிச்சயமா நான் சொல்லக்கூடிய பதிவுல உங்க வாழ்க்கையில சின்ன சின்ன விஷயம் தேவையில்லாம, இப்ப நான் சொன்னேன் பாத்தீங்களா, என் தம்பிக்கு என் தம்பிக்கு வந்து உங்க அப்பா இல்ல, நீ தம்பி கல்யாணமே பண்ண மாட்டேன் அப்படின்னு சொன்னதுனால ஆத்திர எல்லாமே செஞ்சேன். ஆனா இன்னைக்கு என் தம்பி பேர்ல ரெண்டு இடம் வாங்கி வச்சிருக்கலாம். இதுதான் நான் பண்ண தப்பு. அப்ப இன்னைக்கு என்ன ஆகும்? அவங்க வாழ்க்கை நல்லா இருக்கணும் நிச்சயமா. நான் யாரா இருந்தாலும் நான் சொல்லக்கூடிய பதிவு உண்மையான பதிவு. உங்க வாழ்க்கையில மேற்கு தொடர்ச்சி மலை வேற லெவல், மேற்கு தெற்கு உயரமா இருக்கும் பொழுது உங்கள் வாழ்க்கை ரொம்ப அற்புதமா இருக்கும், ஆனந்தமா இருக்கும். அப்ப அந்த குடும்பத்துல வந்து கணவன் குழந்தைகளும் அப்பா அம்மாவும் ரொம்ப சிறப்பா செயல்படுவாங்க. அப்ப என்ன நடக்கும்? விஷயம் நடக்கும் வாழ்க்கையில உங்களுக்கு நல்லது நடக்கும் பொழுது ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கும். அப்ப நம்ம பிறந்த பிறப்புக்கு நம்ம குழந்தைகளுக்கு என்ன சொத்து வைக்கணும்னு கேட்டீங்கன்னா நிச்சயம் இது வாஸ்து பலம் பொருந்திய அற்புதமான இந்த இடம் தான் நமக்கு பேசும் அப்படின்னு உண்மையான விஷயத்த சொல்றேன். நிச்சயமா இந்த இடத்துல இடம் வேணும் அப்படின்னா நிச்சயமா கால் பண்ணுங்க. Seven three three nine one two four double two four, எழுபத்தி மூணு முப்பத்தொன்பது நூத்தி இருபத்தி நாலு இரநூத்தி இருபத்தி நாலு. ஏன்னா அண்ணன் வந்து ஆண்டாள் கோயில் கட்ட போறாங்க, பெரிய லெவலில் ஃபங்க்ஷன் பண்ணுவாங்க, பெரிய மாசான விஷயம் நடக்குது. அண்ணனுக்கு ஒரு பெரிய மாற்றம் அப்படின்னா நிச்சயமா இந்த இடத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் அண்ணனுக்கு ஒரு பெரிய மாற்றம். அண்ணனை நம்ம ஃபாலோ பண்றது பெரிய விஷயம் இல்லை. அண்ணன் என்ன விஷயம் பண்ணாலும் அதையும் பண்ணணும். வாஸ்துப்படி பலம் பொருந்திய மனையா இருக்கும். நிச்சயமா உங்க வாழ்க்கையில ஒரு நல்ல விஷயம் நடக்கணும் அப்படின்னா தேவையில்லாம கண்ட கண்ட செலவெல்லாம் பண்ணாம ஒரு உருப்படியான விஷயத்துல இந்த மாதிரி இடங்கள்ல நீங்க நிச்சயமா இடம் வாங்குங்க. உங்க வாழ்க்கை ரொம்ப அற்புதமா இருக்கும். நான் வாங்கி கொடுத்த எல்லாருக்குமே ஒரு பெரிய மாற்றம். நான் ஒரு சில விஷயங்கள்லாம் எப்படின்னா, நான் வாங்கி கொடுத்ததுக்கு அப்புறம் தான் அவங்கள்ட்ட கண்டுபிடிக்கிறேன். அப்புறம் ஒரு நல்ல விஷயம் நடக்குது அந்த குடும்பத்துல. திருமணமே ஆகாம இருந்துச்சு. ஒரு அம்மா ஒரு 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 அட்வான்ஸ் போடுறாங்க. அவங்க பெரிய கோடீஸ்வரங்க தான். அவங்க வீட்டுல திருமணம் நடக்குது. கணவன் வந்து மனைவி ரெண்டு பேரும் பிரியிறாங்க. இங்க இடம் வாங்கினதுக்கு அப்புறம் கணவன் மனைவி சேர்றாங்க. குழந்தை பேர் இல்லாம இருக்கிறவங்களுக்கு குழந்தை பேர் கிடைக்குது. வேலையில ஒரு நிம்மதி இல்லாம ஒரு வேலையில இருந்தாங்க, அவங்க வேலை சூப்பரா வேலை கிடைக்குது. இதெல்லாம் நான் எடுக்கிற ரிசர்ச். அப்ப மேற்கும் தெற்கும் சரியா இருந்தா வாஸ்து பலம் பொருந்திய இடம் நிச்சயமா வாழ்க்கையில வாழ்வாங்க வாழுங்க, செல்வத்தோட வாழுங்க. நீங்க இது மாதிரி இடம் வேணும் அப்படின்னா நிச்சயமா கால் பண்ணுங்க. Seven three three nine one two four double two four எழுபத்தி மூணு முப்பத்தொன்பது நூத்தி இருபத்தி நாலு இரநூத்தி நாலு. நல்லா இன்னமும் சொல்லிட்டேன், எனக்கும் இதுல நீங்க ஒண்ணும் இல்லை. நான் வந்து ஒரு போர்டு மாதிரி நான் வாங்கியிருக்கேன், நான் நல்லா இருக்கேன். நீங்க வாங்கினா நீங்க நல்லா இருப்பீங்க. சொக்கு இங்க வாங்கியிருக்காரு, சொக்கு நல்லா இருக்காரு, அவ்வளவுதான் விஷயம். இதுதான் கான்செப்ட். அப்ப நிச்சயமா நல்லது நடக்கும். உண்மையா பேசுறேன். இதெல்லாம் பரிகாரம் கிடையாது, இது இயற்கையோட இணைந்து வாழக்கூடிய விஷயம். வாழ்க்கையில மன நிம்மதி நிறைவு. ஏன்னா இந்தியாவுக்கே இது ஐயாயிரத்தி ஐநூறு அடி உயரமான விஷயம். அப்ப கண்டினியூட்டி மலை, மேற்கும் தெற்கும் இந்தியா முழுக்க போற கண்டினியூட்டி மலை இதுதான். கிழக்கு தொடர்ச்சி மலை கண்டினியூட்டி கிடையாது. இந்த திருவண்ணாமலையில சொல்ற பாரு, அந்த இடம் கூட எனக்கு கிடையாதுன்னு நான் சொல்லுவேன். ஏன் நான் சொல்றேன் அப்படின்னா, இதுதான் கண்டினியூட்டி மலை, மேற்கும் தெற்கும் மலை, சூப்பரான மலை. அப்ப இதுதான் பெரிய விஷயம். அப்ப வாழ்க்கையில இது போன்ற இடங்கள்ல நீங்க இடம் வாங்கும் பொழுது உங்கள் வாழ்க்கை ரொம்ப அற்புதமா இருக்கும், ஆனந்தமா இருக்கும்னு சொல்லி இது போன்ற அரிய தகவலை கொடுத்தது நன்றி. வீரவேல் வெற்றிவேல், சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். பாரத் மாதா கி ஜெய். ஜெய் ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம், வந்தே மாதரம்.